தமிழ் சினிமாவில் மகிழ்ச்சியான பாடல்களை மட்டுமல்லாமல் சோகத்தை வெளிப்படுத்தும் பாடல்களையும் இசைஞானி இளையராஜா பாடி அசத்தியுள்ளார். தர்மயுத்தம், பூந்தோட்ட காவல்காரன், அன்புள்ள ரஜினிகாந்த், பாசப்பறவைகள், எஜமான் போன்ற படங்களில் இடம்பெற்ற பாடல்களே இதற்கு சான்றாக திகழும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியான தர்மயுத்தம் படம் அண்ணன் தங்கை பாசம், காதல் என பல வெரைட்டிகளை ரஜினிக்கு தந்தது. அதில் இடம்பெற்ற ஒரு தங்க ரதத்தில் பாடல் இன்று வரை கிராமங்கள் தோறும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சங்க கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு அருமையான வரிகளை எழுதினார் கவியரசர் கண்ணதாசன். மலேசியா வாசுதேவன் பாடிய இந்த பாடலை தன்னுடைய சோக வெர்சன் ஒன்று பாடியிருப்பார். ஆனால் இதனை பலரும் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் வாழ்க்கையில் மிக முக்கியமான படம் பூந்தோட்ட காவல்காரன். செந்தில்நாதன் இயக்கத்தில் உருவாகிய இந்த படத்தில் நீ எங்கள் நெஞ்சத்தில் பாடல் விஜயகாந்தின் மறைவின் போது பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். K J Yesudas, P Susheela பாடிய சிந்திய வெண்மணி பாடலை இளையராஜா கடைசி கிளைமேக்ஸ் காட்சியில் சோகமாக பாடி அந்த காட்சிக்கு உயிர் கொடுத்திருப்பார். அடுத்ததாக இயக்குனர் கே நடராஜ் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம்தான் அன்புள்ள ரஜினிகாந்த். ரஜினி ரசிகர்களால் மறக்க முடியாத பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என்றும் கூறலாம். ரோசி என்ற கதாபாத்திரத்தில் நடிகை மீனா நடித்திருப்பார். முத்துமணி சுடரேவா என்ற பாடல் பாடகர் யேசுதாஸ் குரலில் வந்திருக்கும். அதே போல கடைசியில் அந்த பாடலை உருக்கமாக சோக வெர்சனில் பாடியிருப்பார் இசைஞானி இளையராஜா. இப்போது கேட்டாலும் சிலிர்க்க வைக்கும் பாடலாக அந்த பாடல் அமைந்திருக்கும். அடுத்ததாக சிவகுமார், மோகன், லட்சுமி, ராதிகா சரத்குமார் நடித்த பாசப்பறவைகள் படமும் இளையராஜாவின் இசை திறமைக்கு சான்றாக திகழ்கிறது. இசைஞானியின் இசையில் யேசுதாஸ், சித்ரா பாடிய தென்பாண்டி தமிழே பாடலின் வெர்சன் மகிழ்ச்சி என்றால், கடைசியில் நீதிமன்றத்தில் ஒலிக்கும் பாத்தோ பாடல் இளையராஜாவை தவிர்த்து வேறு எவரையும் அங்கு வைக்க முடியாது. அடுத்ததாக ரஜினிகாந்த், மீனா, நெப்போலியன் நடிப்பில் வெளியாகி மெகா ஹிட் அடித்த படம் என்றால் அது எஜமான் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இளையராஜாவின் பாடல்கள் பிடிக்காதவர்கள் யாராகத்தான் இருக்க முடியும்? ஒரு நாளும் உனை மறவாத பாடலை S P Balasubrahmanyam, S Janaki இணைந்து பாடியிருப்பார்கள். மீனா படத்தில் இறக்கும் காட்சியில் இளையராஜாவின் மெல்லிய சோகக்குரல் பார்க்கும் அனைவரையும் கண்கலங்க வைத்திருக்கும். அந்த வெர்சனையும் இசைஞானி பாடி அசத்தியிருப்பார். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.